திருவாரூரில் வணிக வரி மற்றும் பதிவுத்துறையின் சார்பில் ஆறு கோடியே அறுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கட்டடம் கட்டுவதற்கு மாவட்ட ஆட்சியர் தலைமையில் அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இதில் நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோர் இணைந்து அடிக்கல் நாட்டினர். திருவாரூரில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட பின்னர் மாநில நகராட்சித்துறை அமைச்சர் செய்தியாளர்களிடம் பேசும்போது, ஒவ்வொரு ஆண்டும் ஆறு சதவீத வரி உயர்வு இருக்கக்கூடாது என முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளதால் இதற்கான உரிய முறையில் அரசாணை வெளியிடப்படும் என்று அமைச்சர் கே என் நேரு கூறினார். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் நடைபெற்று வந்த பள்ளி மாணவர்களுக்கான கோடைக்கால பயிற்சி முகாம் நிறைவடைந்தது. கலை பண்பாட்டுத்துறை தஞ்சாவூர் மண்டல கலை பண்பாட்டு மையம் ஜவஹர் சிறுவர் மன்றம் சார்பில் கோடைக்கால பயிற்சி முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மே ஒன்றாம் தேதி முதல் மாணவ மாணவிகளுக்கான சிலம்பம், ஓவியம், பரதநாட்டியம், குரலிசை ஆகியவை பயிற்றுவிக்கப்பட்டது. கோடை காலத்தில் மாணவர்களுடைய விடுமுறை பயனுள்ள வகையில் அமைந்திட வேண்டும் என்ற நோக்கில் அரசின் சார்பில் இந்த சிலம்பம் பயிற்சி வழங்கப்பட்டதாக பயிற்சியாளர்கள் தெரிவித்தனர். இந்த பயிற்சியின் காரணமாக மாணவர்கள் கல்வியை தொடர்ந்து தங்களது தனித்திறமையை வளர்த்துக் கொள்ள முடிவதாக தலைமை ஆசிரியர் கூறினார். தமிழகத்தில் ஐந்து கோடி பத்து கோடி ரூபாய் என்று வழங்கப்பட்டு கொண்டிருந்த கால்நடை வழங்குவதற்கான கடன் தற்போது ஆயிரம் கோடி ரூபாய் வழங்கப்படுவதாக மாநில பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் கூறினார். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் உள்ள கூட்டுறவு பால் வழங்கும் சங்கத்திற்கு தேவையான வசதிகள் குறித்து நேரில் ஆய்வு செய்த அமைச்சர் மனோ தங்கராஜ், திமுக அரசு பொறுப்பேற்றவுடன் பால் கொள்முதல் விலையை மூன்று ரூபாய் உயர்த்தியும் விற்பனை விலையை மூன்று ரூபாய் குறைத்தும் மிகப்பெரிய சாதனை செய்ததாக தெரிவித்தார். மேலும் வங்கிகளில் கடனை உரிய முறையில் திருப்பி செலுத்தும் விவசாயிகளுக்கு ஒரு சதவீத ஊக்கத்தொகை வழங்க வங்கிகளிடம் கேட்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். சித்ரா பௌர்ணமியை ஒட்டி நன்னிலம் வட்டம் கடுவங்குடி கிராமத்தில் பழமை வாய்ந்த காமாட்சி அம்மன் சமேத ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவிலில் தெப்பத் திருவிழா நடைபெற்றது. நகர்ப்புற பகுதியில் உள்ள நலவாழ்வு மையத்தில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் முப்பது வயதுக்கு மேற்பட்ட பெண்களுக்கு கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், மார்பக புற்றுநோய் மற்றும் பதினெட்டு வயதிற்கு மேற்பட்ட அனைவருக்கும் வாய் புற்றுநோய் கண்டறியும் பரிசோதனைகள் திட்டம் மன்னார்குடியில் உள்ள குட்டக்கரை நலவாழ்வு மையத்தில் துவக்கப்பட்டது. திருவாரூர் மாவட்டத்தில் நூற்றி ஆறு கிராமப்புற நலவாழ்வு மையங்களிலும் இரண்டு நகர்ப்புற நலவாழ்வு மையங்களிலும் இத்திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. முப்பது வயதிற்கு மேற்பட்ட ஒரு லட்சத்து எழுபத்தி மூன்றாயிரம் பெண்கள் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், மார்பக புற்றுநோய் மற்றும் பதினெட்டு வயதிற்கு மேற்பட்ட இரண்டு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரம் ஆண்களுக்கும் இரண்டு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரம் பெண்களுக்கும் வாய் புற்றுநோய் கண்டறியும் பரிசோதனைகள் பயனடைய உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான திருக்கண்ணமங்கை ஸ்ரீ பக்தவச்சல பெருமாள் ஆலயத்தில் சித்ரா பௌர்ணமியை ஒட்டி தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பழைய தேருக்கு பதிலாக புதிய தேர் செய்யப்பட்டு அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற இந்த தேரோட்ட விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். குருஸ்தலமான திருவாரூர் மாவட்டம் ஆலங்குடி ஆபத் சகாயேஸ்வரர் ஆலயத்தின் குரு பெயர்ச்சி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. நவகிரகங்களில் குரு பகவானுக்கு பரிகார ஸ்தலமாக வழங்கி வரும் ஆலங்குடியில் ஆண்டுதோறும் குரு பெயர்ச்சி விழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைந்தது தொடர்ந்து சிறப்பு ஹோமங்களும் தீபாராதனைகளும் நடைபெற்றது. திருவாரூர் நகராட்சியில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் திருவாரூர் பழைய பேருந்து நிலையம் அருகே கலைஞர் நூற்றாண்டு காய்கனி அங்காடி வளாகம் பதிமூன்று கோடியே இருபத்தி ஏழு லட்சம் மதிப்பீட்டில் இருநூத்தி எழுபத்தி ஓரு கடைகள் நவீன முறையில் கட்டப்பட்டுள்ளது. இதனை தமிழ்நாடு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் கே என் நேரு துவக்கி வைத்தார். திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து தாலுகா அலுவலகங்களிலும் வருவாய் தீர்வாய கணக்கு முடிப்பு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. மன்னார்குடியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் மோகனச்சந்திரன் தலைமையில் நடத்தப்பட்டது. இதேபோல ஒவ்வொரு தாலுகா அலுவலகங்களிலும் மாவட்ட அளவிலான உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் நேரடியாக குறைகளை கேட்டறிந்தனர். பொதுமக்கள் தங்களது மனுக்களுடன் மாவட்ட ஆட்சியர் மற்றும் அதிகாரிகளை உடனுக்குடன் நேரடியாக சந்தித்து தங்களது குறைகளை கூறினார்கள். அவர்களின் மனுக்கள் மீது உடனடி நடவடிக்கையும் எடுத்து உத்தரவிடப்பட்டது. திருவாரூர் மாவட்டத்தில் கடந்த பதினேழாம் தேதி அன்று பெய்த கோடை மழையினால் குளுமையான வானிலை நிலவியது. இதனால் விவசாயிகளும் பொதுமக்களும் மகிழ்ச்சியடைந்தனர். கடந்த பத்து தினங்களாக வெயில் வாட்டி வந்த நிலையில் கடந்த பதினாறாம் தேதி அன்று பெய்த கனமழையின் காரணமாக விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.